எண்ணெய் பிரிஞ்சு தேன் கலரில் மீன் குழம்பு வரணுமா? இப்படி செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்: கருவடகம், வெந்தயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், மாங்காய், கறிவேப்பிலை. இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் வச்சு எப்படி மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண் சட்டியில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பச்சை மிளகாய் போட்டு கருவடகம், வெந்தயம், தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பை கொஞ்சம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் இருந்தது அப்படின்னா மூணு குழிக்கரண்டி மிளகாய் தூளை போட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் வதக்கணும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு உள்ள புளியை வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கரைச்சி எடுத்துட்டு அந்த மசாலாவோடு நம்ம அந்த புளித்தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விடணும். முதல் கொதி வர்றப்ப மாங்காயை போட்டுட்டு அடுத்தது நம்மள்ட்ட மீன் மண்டை இருந்துச்சு அப்படின்னா கொதி வரும்போதே நம்ம அதை போட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் நல்லா கொ மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. அந்த சைடு வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து அவிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது மீதம் உள்ள பழப்பொடியையும் சின்ன சின்ன பொடியையும் போட்டு கலந்து விடணும். மீன் குழம்பு வைக்கும்போது மீன் வறுவல் வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சைடில் மீன் வறுத்துக்கிட்டு இருக்கேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. தேன் போன்ற நிறத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்த மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி.